கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலையில கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்கள் சாட்சிகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலமே நாங்கள் இன்னும் ஊக்கமடைந்து இன்னும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய மிகவும் ஏதுவா இருக்கும். நம்ம இன்றைய தினம் வாசிக்கிற இருக்கிற வசனம் எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு நம்முடைய அநேக வாழ்க்கையில் என்ன பண்ணிடுறோம்னா, சோர்வுகள் வரும்பொழுது, பலவீனங்கள் வரும்பொழுது, துக்கங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா சோர்ந்து போயிடுறோம், உயிரற்றவர்களாய் மாறுகிறோம். நான் இருப்பதை விட சாவதே மேல், நான் இருந்து என்ன காண போகிறேன், நான் இருந்து என்ன பண்ண போகிறேன் என்று உங்களுடைய வாழ்க்கை மிகவும் போரடித்து கலங்கி போயிருக்கிற வேலைகள்ல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய ஆவியை உங்களுக்கு வைப்பாராம். வைக்கும் பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள். அந்த சோர்வுகளை விட்டு வெளியே வந்துடுவீங்க, அந்த துக்கங்களை விட்டு வெளியே வந்துடுவீங்க, அந்த கவலையை விட்டு நீங்க வெளியே வந்துடுவீங்க என்று கர்த்தர் உரைக்கிறார். அதோட மாத்திரமில்ல, நீங்கள் உயிரடைகிறது மாத்திரமல்ல, உங்களை உங்கள் தேசத்திலே வைப்பாராம். நீங்க எந்த தேசத்துல ஆண்டவர் உங்களுக்கு நியமித்திருக்கிறார், எந்த தேசத்துல உங்களை வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார், அந்த தேசத்துல உங்களை வைப்பார் என்று பார்க்கிறோம். அந்த தேசத்துல வைக்கிறது மாத்திரமல்ல, என்ன பண்ணுவாராம், நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார். அது செய்யறது மூலமா தான் நீங்க அவர் கர்த்தர் என்று அறிந்து கொள்வது மாத்திரம் அல்ல, உங்களை உயிரடைவது மாத்திரமல்ல, அதை செய்வேன் என்று சொல்லி முடிக்கிறார். அதை செய்து முடிப்பாராம், உங்களுக்காக அதை செய்வாராம். எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்க கலங்கி போயிருக்கீங்க, எந்த காரியத்தின் நிமித்தம் நீங்க சோர்ந்து போயிருக்கீங்க, எதனால உங்களுக்குள்ள இவ்வளவு கவலை என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க பாருங்க. பார்க்கறதோட மாத்திரம் இல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை உயிரடைய பண்ணுவார். அவருடைய ஆவியை அனுப்பி உங்களை உயிரடைய பண்ணி அந்த சோர்வுகள்ல இருந்து, அந்த பலவீனங்கள்ல இருந்து, அந்த வியாதிகள்ல இருந்து உங்களை விடுதலையாக்கி ஆண்டவர் உங்களை அவர் சுதந்திரமாய் உங்களுக்கு வாக்கு பண்ணின தேசத்துக்கு உங்களை கொண்டு வந்து அங்க ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி வைப்பார். ஒருவேளை இன்னைக்கு இன்னைக்கு ஃபாரின்ல, ஒருவேளை நீங்க கஷ்டத்திலையும் கவலையிலையும், நான் இப்படி குடும்பத்தை பிரிந்து இருக்கிறேனே, என் குடும்பத்தார் எல்லாம் இன்னும் கண்டுக்கவே இல்லையே, நான் தனிப்பட்டு விட்டு விடப்பட்டிருக்கிறேனே என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஒரு நாள் நீங்க கவலைப்படாதீங்க, ஒரு நாள் சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோட இருக்கிறார். அவர் உங்களை உயிரடைய செய்வார். உங்களுக்கு என்ன தேசத்துல உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார், அந்த தேசத்தை உங்களை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை உயிரடைய செய்வார். நீங்க கண்களை மூடி ஜெபித்து ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து, ஏசப்பா நான் உங்களை நம்புறேன், உங்களுடைய ஆவியை அனுப்பி என்னை உயிர்ப்பீங்க என்று சொல்லும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு அதை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசு சுவாமி, நீர் எங்களுக்கு கொடுத்த தேசத்துல எங்களை வைத்து ஆசீர்வதித்து எங்களை உயிரடைய செய்து எங்களை ஆற்றி தேற்றி அப்பா எங்களை வழி நடத்த போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட நாங்கள் கலங்கின வேலைகள் இல்லை அப்பா, நாங்கள் துக்கமா இருக்கிற வேலைகள்ல எங்களுக்கு ஆறுதலாய் நீர் தந்த இந்த வசனத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தேவனாய் கர்த்தர் எங்களோடு பேசி கொண்டு வருகிறீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இடைப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா. எங்கள் வாழ்க்கையை உயிரடைய பண்ணுங்க. மீண்டும் அந்த தேசத்துல சிறப்பாய் சீரும் சீரும் செழிப்புமாய் எங்களை வாழ வைங்க. மற்றவர்களுக்கு முன்பாக அப்பா எங்களை உயிர்ப்படைய செய்து எங்களை நிலைநிறுத்துங்க, சாட்சியாய் மாற்றுங்க. நீங்க அப்படியே செய்கிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் சோர்ந்திருக்காங்களோ அவங்களெல்லாம் உயிரடைய செய்து தேற்றுகிறதற்காய் உம்முடைய பரிசுத்த ஆவியினானவர் மூலமாய் தேற்றுகிற அன்பிற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கோடி நன்றிகள் சுவாமி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you, God bless you.